75 ஆண்டுகால திமுக கழகத்திற்கு பின்னாடி வரலாறுகள் இருக்கு. தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய சமூக மாற்றம் ஏற்பட்டது. ஏற்றத்தாழ்வுகள் அப்படின்ற வார்த்தை இன்று மாற்றப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு இயக்கத்துல அடுத்ததாக ஒரு முன்னெடுப்பா முக்கியமானது இரண்டு அணிகள் உருவாக்கப்பட்டிருக்கு. ஒன்று கல்வியாளர் அணி, இன்னொன்று மாற்றுத்திறனாளிகளுக்கான அணி. திமுக கழகத்தினுடைய அணிகளுடைய எண்ணிக்கை 23ல இருந்து 25ஆ மாறி இருக்கு. இதுல குறிப்பா மாற்றுத்திறனாளிகள் அணி அப்படின்றது உருவாக்கப்பட்டிருக்க இந்த நேரத்துல இந்த மாற்றுத்திறனாளிகள் அணி என்பதற்கான தேவை என்ன அப்படின்றத நம்ம பேச வேண்டியது இருக்கு. இப்போ மாற்றுத்திறனாளிகளுக்காகவே ஒவ்வொரு நாளும் சிந்திச்சு திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்காங்க tamilnadu முதலமைச்சர் அவர்கள். உள்ளாட்சி மன்றங்கள்ல மாற்றுத்திறனாளிகளுக்கான பங்கேற்பு, அவர்களை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு மகத்தான முயற்சியை tamilnadu முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து செயல்படுத்தியிருக்காங்க. அப்போ இப்படி ஒரு சூழல்ல திமுக கழகத்துல மாற்றுத்திறனாளிகள் அணி உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்றது நிச்சயமாவே ஒரு வரலாறு. இந்த வரலாறு அடுத்தது என்ன செய்ய போகிறது, எத்தகைய வரலாறை உருவாக்க போகிறது அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நாம பேச இருக்கிறோம். இதற்காக இந்த மாற்றுத்திறனாளிகள் அணியினுடைய தலைவர், செயலாளர் அவர்கள் இருக்காங்க. மேலும் பல்வேறு மாற்றுத்திறனாளிகளும் இருக்காங்க. பேசலாம். உங்க எல்லாருக்குமே வணக்கம். திமுகவினுடைய மாற்றுத்திறனாளிகளுடைய அணியினுடைய தலைவராக தங்கம் அவர்களும் செயலாளராக தீபக் அவர்களும் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. உங்க ரெண்டு பேருக்குமே எங்களுடைய வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி. நன்றி.
பல வரலாறுகளை உருவாக்கி இருக்கக்கூடிய இயக்கம் அப்படின்றது திமுக. தொடர்ந்து கலைஞர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்காக செய்தவை அப்படின்றது பட்டியலிட்டா முடியாது, அவ்வளவு விஷயங்கள் செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு முதலமைச்சர் stalin அவர்கள் உங்களுக்காகவே பிரத்யேகமான ஒரு அணியை தொடங்கி இருக்கிறது அப்படின்றத நீங்க முதல்ல எப்படி பாக்குறீங்க?
முதலில் ஒரு மாபெரும் இயக்கமான திராவிட முன்னேற்றக் கழகத்தில் பல்வேறு அணிகள் இருக்கின்றன. அந்த பல்வேறு அணிகள் இருந்தாலும் கூட மாற்றுத்திறனாளிகளையும் அரசியல் அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக வரலாற்று சிறப்புமிக்க மதுரையில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் ஒரு லட்சோப லட்சம் மாற்றுத்திறனாளிகளுடைய இதயங்களில் வாழும் கழகத் தலைவர் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கான தனி அணி உருவாக்கப்படும் என்று சொல்லி அதை உடனே நிறைவேற்றியவருக்கு நன்றி தெரிவிக்கிறோம். அதோடு மட்டும் கிடையாது, கழகத்தில் கடந்த 30 ஆண்டு காலம் மாற்றுத்திறனாளிகள் அரவணைத்து ஒவ்வொரு உலக மாற்றுத்திறனாளி தினத்திலும் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அறிவாலயத்திலும் சரி கோட்டையிலும் சரி எங்களையெல்லாம் வரவழைத்து அரவணைத்து அன்ற நேரத்தில் வாழ்த்து சொன்ன மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் தலைவர் தளபதியார் அவர்களுக்கு, என்னை மாநில தலைவராக நியமித்த அவர்களுக்கு இந்த நேரத்தில் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் மனமார்ந்த நன்றியையும் நெஞ்சார்ந்த நன்றியையும் அவருடைய பொற்பாதத்தில் சமர்ப்பிக்கின்றேன். காரணம், நான் ஒரு சங்கத்தினுடைய தலைவராக இருந்தேன். அந்த சங்கத்தினுடைய தலைவராக, tamilnadu மாற்றுத்திறனாளி சங்கத்தினுடைய தலைவராக இருந்தாலும் கூட எங்களுடைய உழைப்பை ஒவ்வொரு முறையும் அவர் கண்காணித்து கொண்டு வந்திருக்கிறார். அது லட்சோப லட்ச தொண்டர்கள், கழகத் தொண்டர்கள் அறிவார்கள், கட்சி சாராதவர்களும் அறிவார்கள். அந்த அளவிற்கு ஒவ்வொரு முறையும் இந்த தலைவர் கலைஞருடைய வழியில், தலைவர் கழகத் தலைவருடைய தளபதியாருடைய வழியில் இன்றைக்கு நாங்கள் களப்பணி ஆற்றி கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து களப்பணி ஆற்றி கொண்டிருக்கும் போது மூணு கோரிக்கையை நிறைவேற்றினார். நீங்கள் அணியை மட்டும் கிடையாது, நாங்கள் வைத்தோம் மாற்றுத்திறனாளிகள் முரசொலியில் எங்களுக்கு ஆயில் சந்தா கட்டுவதற்கு சலுகை வழங்க வேணும்னு சொன்னார். உடனே நாங்களெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய சகோதரர் குமரேசன் தான், பார்வையற்ற பிரிவை சேர்ந்த பாஸ்கர் தான், நாங்களாம் சென்று அவரிடம் கோரிக்கை வைத்த உடனே எங்களுக்கு 25% கட்டண சலுகையை வழங்கி, அன்றைக்கு 15,000, நான் 10 வருஷத்துக்கு முன்னால் 5,000, எங்களுக்கு 10,000 கட்டினா போதும்னு சொல்லிட்டு அன்றைக்கி இருக்கக்கூடிய எம்டி இன்னைக்கு துணை முதலமைச்சராக இருக்கார், எங்களுக்கெல்லாம் கையெழுத்து போட்டு எங்களுக்கு அந்த ஆர்டரை வழங்கினார். இன்றைக்கு நாங்கள் ஆயில் சந்தாவை காலையில் எங்கள் வீட்டில் முதல் பத்திரிகையாக முரசொலி வந்திருக்கின்றது. அது ஒரு வெற்றி. அப்புறம் இன்னொன்று என்னன்னாக்க, நாங்கள் விளம்பரம் கொடுக்கறதுனா மாற்றுத்திறனாளி அதையும் நாங்கள் கேட்டோம். விளம்பரத்தில் எங்களுக்கு கட்டண சலுகை கொடுங்க அப்படின்னா அதுலேயே 50% எங்களுக்கு கட்டண சலுகை கொடுத்தார், 25% கட்டண சலுகை கொடுத்தார். கொடுத்து இன்றைக்கி நாங்களெல்லாம் அந்த செய்தியை பார்ப்பதற்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்து எங்களுக்கு வழிகாட்டியவர் தலைவர் தளபதி. அதோடு சேர்த்து எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வழங்கும் வகையில் தொடர்ந்து நாங்கள் களப்பணியில் மாற்றுத்திறனாளிகள்லாம் இன்றைக்கு ஒவ்வொரு துறை இந்த எந்த கட்சியிலையுமே கிடையாது. இன்றைக்கி அர்ப்பணித்து தேர்தல் பிரச்சாரமாக இருந்தாலும் சரி, இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரி தான், பொது தேர்தலாக இருந்தாலும் சரி தான், எனது தலைமையில் இங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் ஒவ்வொரு தொகுதியிலும் சென்று பிரச்சாரம் பண்ணுவோம். கால் அந்த உடல் உபதைகளை பார்க்க மாட்டோம். காரணம், நாங்களாம் தலைவர் கலைஞரால் ஈர்க்கப்பட்டோம். தலைவர் கலைஞருக்கு ஒரு வரலாறு உண்டு, கின்னஸ் சாதனை. ஊனம் என்ற சொல்லை நீக்கி மாற்றுத்திறனாளிகள் என்று எங்களுக்கெல்லாம் மகுடம் சூட்டி அழகு பார்த்தார். இன்றைக்கு இருக்கக்கூடிய கழகத் தலைவர் தளபதி அவர்கள் எங்களுக்கு அரசியல் அங்கீகாரம் வழங்கினார். அவர் பல்லாண்டு காலம் வாழணும், பல்லாயிரத்து ஆண்டு காலம் வாழணும். அதோடு கிடையாது, உள்ளாட்சியில் எங்களுக்கெல்லாம் ஒரு பிரதிநிதித்துவம் 14,000 பேர் கிட்டத்தட்ட இன்றைக்கி நாங்கள்லாம் போகிறோம். இன்றைக்கி எல்லாரும் அதுதான் சொல்லுவாங்க, நாங்கள் கோரிக்கை கொடுக்குற இடத்துல இருந்தோம், இன்றைக்கி வாங்கக்கூடிய இடத்துல நாங்கள் இருக்கிறோம். ஆக என்னை அவருக்கு பல்லாண்டுகளை வாழ்த்துறோம். என்னை நான் எல்லாத்தையும் நான் எல்லா சப்ஜெக்டையும் பேச முடியாது, நான் இருந்துக்கிட்டு அவங்கள பேச விடணும், அதுதான். ஆக என்னன்னாக்க, இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எங்களுக்கு அணி அமைத்தார், எங்களுக்கு முரசொலிகள் கட்டண சலுகை வழங்கினார், ஆயில் சந்தாவில் விளம்பரம் கொடுப்பதில் கட்டண சலுகை வழங்கினார், இன்னும் ஏராளமாக செய்தார். அதோடு மட்டும் கிடையாது, கடந்த 30 ஆண்டு காலம் மாற்றுத்திறனாளிகள் அண்ணா அறிவாலயத்தில் வரவழைச்சு ஒவ்வொரு உலக மாற்றுத்திறனாளி டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி எங்களை நூற்றுக்கணக்கான மாற்றுத்திறனாளி இங்கே வரவழைத்து வாழ்த்து சொல்லுவது வரலாறு அவருக்கு மட்டும்தான் இருக்குது. எத்தனையோ கட்சிக்காரங்க இருக்காங்க. அது மட்டும் இந்த ஆண்டு என்ன நடந்ததுன்னு தெரியுமா? திருவண்ணாமலையில் ஒரு பக்கம் நிலச்சரிவு, மலைச்சரிவு, 7-8 பேர் இறந்துட்டாங்க.
அன்றைய தினம் உலக மாற்றுத்திறனாளி தினம். உடனே அழைப்பு இங்கே வருது எங்களுக்கு, வந்துட்டோம். உடனே வந்து பூச்சிமுறை அண்ணாச்சி எங்களுக்கு தலைமை நிலை செயலாளர் எங்களுக்கு ஃபோன் பண்ணுறாரு. தங்கம், இன்றைக்கு உலக மாற்றுத்திறனாளி தினம் தலைவர். நாங்களாம் கொஞ்சம் திருவண்ணாமலையில் ஒரு பெரிய பேரிடர் ஏற்பட்டிருக்கு, தலைவர் வருவாரா வரமாட்டாரான்ட்டு எங்கெல்லாம் உடனே வர சொல்லி அன்னைக்கு நூற்றுக்கணக்கான பேரை இந்த அறிவாலயத்தில் என்ற ஒரு திருக்கோவிலை எங்களை வரவழைத்து எங்களை வாழ்த்து சொல்லிய சரித்திரம் எந்த தலைவனுக்கும் கிடையாது. மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் எங்களின் பாதுகாவலர், எங்கள் மாமன்னன் தலைவர் தளபதிக்கு மட்டும்தான் உண்டு என்பதை இந்த நேரத்தில் நெஞ்சார அவரை மனதார வாழ்த்தி பாராட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
திமுக மாற்றுத்திறனாளிகள் அணியினுடைய செயலாளர் இன்னைக்கு இன்க்ளூசிவ் அப்படின்ற ஒரு வார்த்தை அப்படின்றது வந்து திராவிட இயக்கத்தினுடன் எப்போதும் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அதுலேயும் tamilnadu முதலமைச்சர் அவர்கள் கலந்துக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் மாற்றுத்திறனாளிகளை நிச்சயமா இடம்பெற வைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. என்ன நிகழ்ச்சி பங்கெடுத்தாலும் அது மாற்றுத்திறனாளிகளுக்கு அக்சசபிளாகவும் இருக்கணும், அவர்களையும் பங்கேற்பாளர்களா இருக்க வைக்கணும் அப்படின்னு. அப்போ அப்படிப்பட்ட ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் பண்ணக்கூடியவர்கள் இன்னைக்கு கழகத்துல அணியாகவும் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது எத்தகைய ஒரு படி?
Be the change you want to சீன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. எந்த மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறோமோ அந்த மாற்றத்தின் தொடக்கமாக இருங்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவாங்க. அந்த மாற்றம், எந்த மாற்றம் சமூகத்தில் வர வேண்டும் என்று நினைக்கிறோமோ அந்த மாற்றத்தை தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னாங்க, அதை தளபதியார் அவர்கள் செய்திருக்கிறார்கள். இன்க்ளூசிவ்ங்கிறது ரொம்ப பெரிய வேர்டு. அது inclusive is not a concept. இன்க்ளூசிவ்ங்கிறது வந்து ஒரு ப்ராக்டிஸ், ஒருங்கிணைத்து போகிறதுங்கிறது. இப்போ இந்த அணி உருவாக்கி இருக்கிறதுனுடைய ஆழம் நம்ம எங்கே பார்க்க முடியும்னு கேட்டிங்கன்னா, எல்லா இடங்களிலும் இவர்களுக்கான உரிமை இருக்கிறது என்பதை ஐநா உரிமை உடன்படிக்கை தெளிவாக அரசியல் உரிமை இருக்கிறது என்பதை வந்து கிளியராக வந்து டிஃபைன் பண்ணியிருக்கு. அப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கான ஐநா உரிமை உடன்படிக்கை சரத்து 29 வந்து அவர்களுடைய தேவைகளை எடுத்து பேசுவதற்கான ஸ்பேஸை நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு எல்லா உலக நாடுகளையும் கேட்டுக்குச்சு ஐநா உரிமை உடன்படிக்கை. ஆனால் இந்தியாவில் இன்றைக்கு ஆளுகின்ற கட்சிக்கு அதெல்லாம் தெரியாது. நம்ம மாதிரியான திராவிட இயக்க பார்வையில் வரும். இப்போ திராவிட இயக்க பார்வைன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, திராவிட இயக்கம் சுயமரியாதையை அடிநாதகமாக கொண்ட ஒரு மானமும் அறிவும் மனிதருக்கு அழகுன்ட்டார் தலைவர் இவங்க நம் தந்தை பெரியார் அவர்கள். அப்போ மானமும் அறிவும் மனிதருக்கு அழகுங்கிறது சுயமரியாதையினுடைய கோட்பாடு. இதை இங்கேருந்து அப்படியே மாற்றுத்திறனாளி இயக்கத்துக்கு நீங்கள் பொருத்தி பார்த்தீங்கன்னா, அப்போ 1950களில் என்ன வருது? அதுக்கு முன்னாடி நம்ம சுயமரியாதை கோட்பாடு 1900 நீதி கட்சி 30களில் ஆரம்பிச்சிடும். 55ல் நம்ம என்ன கிட்டத்தட்ட அந்த டைமில் UDHR மனித உரிமை சாசனம் வருது. மனித உரிமை சாசனம் மனித மாண்பு என்பது மானம் என்பது அப்படின்னு மாண்பு மானம் எல்லாம் இதுங்கிறது. மாண்பு என்பது பகுக்க முடியாத வகுக்க முடியாத தொன்று தொட்டு மனிதனாய் பிறக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அந்த மனிதம் இருக்குது, மாண்பு இருக்குது.
மாண்பு இருக்கு.
அதுதான் நம்மளுடைய மானம் அறிவு மனிதர் கலை.
நாங்கள் 2007 மாற்றுத்திறனாளிகளுக்கான ஐநா உரிமை உடன்படிக்கை வரும்பொழுது அது என்ன சொல்லுதுன்னா, இருக்கிற மாண்பை மதிக்க கற்றுக்கொள்ளணும் உலக நாடுகளுக்கு மாற்றுத்திறனாளிகள் சாசனம் சொல்லுது. இப்போ ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. மாற்றுத்திறனாளிகளுக்கான ஐநா உரிமை சாசனம் இருக்கே, இந்த சாசனம் என்பது மாற்றுத்திறனாளிகளால், உலக மாற்றுத்திறனாளிகளால், உலக மாற்றுத்திறனாளிகளுக்காக உருவாக்கப்பட்ட சாசனம். 21st செஞ்சுரியுடைய ஃபர்ஸ்ட் சாசனம். இந்த சாசனத்தை தலைவர் கலைஞர் அவர்கள் 2010 விழுப்புரத்தில் முதல்ல டிவியில் வந்து நம்ம சுபவீரபாண்டியன் ஐயா பேசுகிறாங்க, அதை உள்வாங்குறாங்க. வாங்கிட்டு அன்னைக்கு சாயங்காலம் வந்து விழுப்புரத்தில் ஒரு கூட்டம், பொதுக்கூட்டம். அந்த விழுப்புரம் கூட்டத்தில் 2007 மாற்றுத்திறனாளிகள் உரிமை சாசனத்தில் நம்ம கையெழுத்து போட்டோம், இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு சமூகம் ஒன்றும் செய்யவில்லைங்கிறார். எங்களுக்கு அந்த டாப்பிக்கே இல்லையே, அது விழுப்புரத்தினுடைய ஒரு கட்சி நிகழ்ச்சி. அப்போ சுயமரியாதை வேங்கை இல்லையா, அந்த சுயமரியாதை வேங்கைக்கு அது உள்ள தட்டிடுதுங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்க, அடுத்த நாள் காலையில் இங்கே நமக்கு என்ன நடக்குதுன்னா புதிய தலைமைச் செயலகம். அப்போ மன்மோகன் சிங் சாரும் சோனியா காந்தி மேடத்தையும் ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு நாம் இந்தியாவினுடைய மனித உரிமை சாசனத்தில் கையெழுத்து போட்டோம், மாற்றுத்திறனாளி உரிமை சாசனம் நம்ம ஒன்றும் செய்யலை, உடனே செய்யணும். அங்கேயும் தொடர்ச்சியாக 3-4 நாட்களாக அதை பேசுகிறாங்க. இது ஒரு பக்கங்க. எப்படி பாருங்க, மனித உரிமைக்காக பேசியிருக்கிறாரு, மாற்றுத்திறனாளி உரிமைக்காக பேசியிருக்காங்க. இது அடுத்தது செயல் தலைவர்லேருந்து தலைவராகிறாங்க. அந்த கூட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கும் திருநங்கைகளுக்குமாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வேலை பார்க்கும், இது சமூக நீதியினுடைய அடுத்த பரிமாணம்னு செயல் தலைவர் டு தலைவர் ஆகும் பொழுது ஒரு பேச்சுங்க. சட்டமன்றத்தின் 100வது ஆண்டு விழா இருக்குது பார்த்தீங்கன்னா, நூற்றாண்டு விழா, அந்த கமிட்டி மீட்டிங்லையும் இதே கருத்தை முன்வைக்கிறாங்க. அப்போ இந்த இன்க்ளூசிவிட்டியை ஏதோ ஒரு செயலாக, ஒன் ஆக்ஷன் இல்லைங்க, it is a political philosophy base பண்ணி அரசியல் தத்துவார்த்த ரீதியாக திராவிட மாடல் என்பது எல்லாம் எல்லாருக்குமே, அனைத்தும் எல்லாருக்கும் என்றாங்களே, அந்த பாரம்பரியத்தில் தான் இந்த அணியை உருவாக்கியிருக்காங்க. அப்போ
நிச்சயமா அது நீங்க சொல்ற அந்த பாரம்பரியம்ன்றது வந்து திரு udhayanidhi அவர்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினரா பதவியேற்ற பிறகு பேசிய கன்னி பேச்சிலையும் மாற்றுத்திறனாளிகளுடைய விஷயம் வந்து இடம்பெற்றது,
ஃபர்ஸ்ட் திருநங்கைகளையும் இதுதான் பேசுகிறாங்க. அப்போ இந்த திராவிட அரசியல் தான் நம்ம முக்கியம். நீங்கள் திராவிட அரசியலுடைய பாரம்பரியத்தை திராவிட முன்னேற்ற கழகம் தொன்று தொட்டு கொண்டு வந்துட்டு இருக்கனால பல்வேறு விதமான ரிசர்வேஷனாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், இந்த பரிமாணத்தில் இதை செய்வதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும்தான் அருகதை இருக்குது.
கொண்டு போறதுன்றது.
தலைவர் தளபதியார் அந்த இதை தெளிவாக பண்ணி இந்தியாவுக்கே ரோல் மாடல்.
இன்னும் மற்ற மாநிலங்கள்ல உதவித்தொகை இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பேசப்படுது, உரிமைக்கான விஷயங்கள் பேசப்படுதுல. எந்த முதலமைச்சரும் இந்த மாதிரியான ஒரு முதலமைச்சரா இருக்காங்களா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி.
இல்லை, வருவாங்கன்னு நம்ம நம்புகிறோம். ஏன்னா தமிழ்நாடை பார்த்து அவங்க கற்றுக்கிட்டோம். Let them learn from Tamil Nadu.
நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் வந்து திமுகவினுடைய மாற்றுத்திறனாளிகள் அணி தொடங்கப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா வள்ளுவர் கோட்டம்ல நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான பாராட்டு விழாவில் முதலமைச்சர் அவர்கள் கைத்தட்டும் போது செவித்திறன் மாற்றுத்திறனாளிகளுக்கு கேட்காது அப்படின்றதற்காக சைன் லாங்குவேஜ்ல, அதாவது செய்கை மொழியில வந்து கைகளை உயர்த்தி காட்டினது அப்படின்றது ரொம்ப ஒரு அழகான விஷயம். அப்போ எந்த அளவு புரிந்து கொள்றாங்க அப்படின்றது, அப்போ எந்த தருணத்துல அவர்களுக்கு என்ன தேவை, அவர்களுடனே இருப்பது, அவர்களுக்காகவே யோசிப்பது அப்படின்றது ரொம்ப அழகான விஷயம். tamilnadu எல்லா நேரத்திலையும் முதன்மை மாநிலமா இருக்கு அப்படின்றத நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். கேட்பாங்க, எப்படி முதன்மை மாநிலம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு. நிச்சயமா அதற்கான உதாரணம் தான் இந்த நிகழ்ச்சியும் கூட. மாற்றுத்திறனாளிகளுடைய உரிமைகள், மாற்றுத்திறனாளிகளுடைய அரசியல் பங்களிப்பு அப்படின்றதெல்லாம் இந்த பேச்சுக்கள், இந்த இன்டலெக்சுவலான டாக்ஸ் எல்லாமே தமிழ்நாட்டுல மட்டும்தான் நிகழ்ந்துட்டு இருக்கு. மற்ற இடங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா தீபக் அவர்கள் சொன்ன மாதிரி இந்த இடத்துல உரிமைகளை சார்ந்த கேள்விகளை தாண்டி அவர்களுக்கான பொருளாதாரம் சார்ந்த கேள்விகள், இந்த மாதிரியான டிஸ்கஷன்ஸ் மட்டும்தான் போயிட்டு இருக்கு. அப்போ தமிழ்நாட்டை பார்த்து மற்ற மாநிலங்கள் கத்துக்கணும், tamilnadu முதலமைச்சரை பார்த்து மற்ற மாநிலங்கள் திட்டங்களை மாற்றுத்திறனாளிகளுக்காக அறிவிக்கணும் அப்படின்ற காலத்தின் கட்டாயமும் கூட இது அப்படின்னு சொல்லலாம். இதை பத்தி நம்ம தொடர்ந்து பேசலாம். பார்வை மாற்றுத்திறனாளி அவர்கள் இருக்கீங்க, உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
என்னால் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாதும்மா. தலைவர் தளபதி அவர்கள் உலகில் உள்ள 7 கண்டங்களிலும் வாழக்கூடிய உலக தமிழர்களுடைய அபய குரலுக்கு செவிமடுக்கக்கூடிய ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரே தலைவர், உலகத் தமிழர்களின் உரிமை குரலுக்கு சொந்தக்காரர் நமது அன்பு தலைவர் தளபதியார் அவர்கள். அந்த தலைவரை எங்களுக்கு நாங்கள் வார்த்தையால் சொல்லி அவருக்கு மகிழ்விக்க முடியாது. அளவில்லாத மகிழ்ச்சி, மற்றில்லாத மகிழ்ச்சி கொண்டோம். ஏனென்று சொன்னால் பெற்றோராலும் மற்றோராலும் புறக்கணிக்கப்பட்டவர்கள் மாற்றுத்திறனாளிகள். அப்படியாப்பட்ட பாதிப்புக்கு உள்ளான மனதளவில் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு இன்று அரசியல் அமைப்பிலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற அரசியல் பேரியக்கத்திலும் சரி முன்னுரிமை கொடுத்து அவர்களுக்கு ஆட்சியினுடைய கொள்கையான எல்லோருக்கும் எல்லோமான ஆட்சி என்று சொல்லப்படுகின்ற இந்த ஆட்சியில் மாற்றுத்திறனாளிகள் எந்த நிலையிலும் விடுபட்ட விடக்கூடாது என்பதற்காக தலைவர் தளபதி அவர்கள் கண்ணுற்று மிக தீவிரமாக கவனமாக எங்கள் மீது அன்பு செலுத்தி பாசத்தை செலுத்தி அரவணைத்து எந்தெந்த காலகட்டங்களில் அவர்களுக்கு என்னென்ன தேவை இருக்கிறது, அவர்களுக்கு என்னென்ன தேவைகள் செய்து அவர்களை வாழ்விலே முன்னேற்றத்திற்கு கொண்டு வர முடியும் என்பதை உணர்ந்து செய்திருக்கிறார் நமது அன்பு தலைவர் தளபதியார் அவர்கள்.
அப்போ உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய முதலமைச்சர்.
உறுதியாக
நீங்க ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி, உங்களால 100% பார்க்க முடியாது.
முடியாது.
tamilnadu முதலமைச்சரை நீங்க எப்படி பார்த்திருக்கீங்க?
எனக்கு பார்வை இழந்தது நான் பார்வையற்ற, முழுமையான பார்வையற்றவர் அப்படிங்கிறது எனக்கு 23 வயதில் தான். அதற்கு முன்னதாக தலைவரை நான் பார்த்துருக்கிறேன். வாக்கெடுத்து தான் தலைவர் அவர்கள் தன்னுடைய முக அழகை சீவியிருப்பார் தலையை.
ம்.
அவரெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வருவாங்க தலைவர்.
ம்.
அடிக்கடி அவர் பொதுக்கூட்டங்கள் வரும்போது நான் துறையூர், திருச்சி இங்கெல்லாம் வரும்போது நான் 12வது படிச்சுட்டு இருக்கும்போதெல்லாம் தலைவரை வந்து மேடையில் நான் கீழே இருந்து நானும் ஒரு பார்வையாளராக இருந்து பார்த்துருக்கேன். ஆக தலைவர் கலைஞர் அவர்களையும் எனக்கு நல்லா முக வடிவம் எனக்கு இதயத்தில் பதிந்திருக்கிறது. தலைவர் தளபதி அவர்களுடைய முழு உருவமும் முக தோற்றமும் எனக்கு இன்னமும் வரைய சொன்னால் கூட நான் வரையக்கூடிய அளவிற்கு தளபதியார் உருவம் என்பது எனது உள்ளத்தில் பதிந்திருக்கிறது.
சூப்பர். இன்னைக்கும் அதே உருவம் தான் உங்க கண்ணு முன்னாடி. இப்ப அவங்க பேசுறாங்க அப்படின்னா அதே உருவம் தான் உங்களுக்கு தெரியும்.
உறுதியாக உறுதியாக உறுதியாக
அது எவ்வளவு அழகான விஷயம் இல்ல தீபக் சார்.
அவர் உதடுகள் இருக்கிறதே கோவை பழத்தை விட அதிக சிவந்த நிறத்தை காட்டுகிறது. நான் பார்த்த எண்ணத்தை சொல்கிறேன். அந்த அளவிற்கு முகப்பொலிவும் முகத்தோற்றமும் கொண்டவர், சூரியனும் மிஞ்சுகின்ற உடல் வண்ணம் கொண்டவர். இதெல்லாம் எனக்கு இன்னும் இதயத்தில் பதிஞ்சிருக்குங்க.
சூப்பர். ரொம்ப இன்னைக்கு கூட நான் வந்து அந்த உருவத்தை வரைய சொன்னா வரைவேன் அப்படின்றதெல்லாம் ரொம்ப அழகான ஒரு விஷயம்.
வரைவேன், உண்மையாக சொல்கிறேன்.
வணக்கம், என் பெயர் முரளி. நான் போலியோவால் 2 கால்கள் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி. நான் வந்து degree முடிச்சிருக்கேன். எனக்கு 35 வருஷமாக இது வரைக்கும் நான் ஒரு பென்ஷனோ இல்லை மாற்றுத்திறனாளின்ற ஒரு இடத்துக்கு நான் போயிட்டு இந்த சலுகைகள் நம்மளுக்கு இருக்குன்றது பெறப்படாமல் இருந்தேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சும் நம்ம அங்கே போனால் நம்ம அணுகக்கூடிய இடத்துல எதுவுமே கிடையாது. ஆனால் கடந்த 3 ஆண்டுகளாக நான் எல்லா சலுகைகளும் நான் பெற்றிருக்கிறேன். நம்ம அணுகக்கூடிய இடத்துல இருக்குது. அப்போ நம்ம பார்க்கக்கூடிய கஷ்டங்கள் பார்த்தோம்னா இவ்வளோ நாள் நம்ம எதுவுமே தெரியாமல் இருந்தோம். வெளியில் வரும்போது ஒரு ஒரு மாற்றுத்திறனாளி இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அப்போ நம்ம வந்து எல்லாருமே வந்து எந்தாவது ஒன்று நம்மளுக்கு யாராவது ஒருத்தர் வந்து நம்மளை கை கொடுத்து தூக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்கிறாங்க. அப்போ அதுக்கான ஒரு தளமாக வந்து இந்த ஆட்சி வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது நம்ம இப்போ வந்து அரசியல் களத்தில் இறங்குனா அவங்கள கை கொடுத்து நம்மளால் தூக்க முடியும். இப்போ நான் 35 வருஷமாக கஷ்டப்பட்டேன்னா அப்போ அந்த மாதிரி இன்னும் எவ்வளோ மாற்றுத்திறனாளிகள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல நம்மளுக்கு வந்து ஒரு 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 என்ன சொல்கிறது, இப்போ அரசியல் ஒரு அதிகாரத்துவம் அதை கொடுத்தோம்னா அவங்களுக்கான தேவையை அவங்களா அதிகாரமாக பெற முடியுன்றது வந்து இந்த ஆட்சியில் வந்து நிரூபணப்படுத்தியிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு மிகப்பெரிய, அதாவது இது வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய வரலாறு. 35 வருஷமாக நான் என்னோடய லைஃப்பில் எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் வரப்போகிற ஜென்ரேஷனுக்கு வந்து இது ஒரு விதையாக போட்டு அடுத்த ஜென்ரேஷன் இந்த கஷ்டம் படாத அளவுக்கு நம்ம வந்து அந்த களத்தில் இறங்கி நம்ம வேலை செஞ்சு அங்கே இருக்கிற இந்த குறைபாடுகளை நம்மளால் தீர்க்க முடியுன்றதுனால அந்த அணியை வந்து ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்க கொடுத்து உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது அந்த பிரச்சனை நீங்கள் களத்துக்கு கொண்டு வாங்க, அதுக்கான தீர்வை நீங்கள் காணுங்கன்ற ஒரு வழிவகையை வந்து வகுத்திருக்காரு ஐயா முதலமைச்சர் அவர்கள். ஐயா
நிச்சயமா அதுதான் ரொம்ப முக்கியம். அதாவது பிரச்சனைகள் சிக்கல்கள் என்ன இருக்குன்றதை முதல்ல அட்ரஸ் பண்ணணும், காது கொடுத்து கேட்கணும். அந்த ஒரு விஷயம் அப்படின்றது இங்க களத்துல நடக்கிறதன் காரணமா தான் இங்க மாற்றங்கள் வருது. இப்போ மக்கள் என்ன சொல்றாங்க, சாமானியர்களுடைய குரல் என்னவா இருக்கு, அந்த பிரச்சனைகளை தீர்வு செய்யணும், அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை நோக்கி நகரணும், அடுத்தபடி எடுத்து வைக்கணும் அப்படின்றது. ஏன்னா எந்த ஒரு பிரச்சனைக்கும் உடனடியான தீர்வு அப்படின்றது சொல்ல முடியாது. அப்போ ஒரு பிரச்சனைக்கான தீர்வுக்கான முதல் படியை எடுத்து வைக்கணும். அதை ஒவ்வொரு இடத்துலையும் இவங்க பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் இந்த மாற்றம் அப்படின்றது நடக்குது. நம்ம முன்னோடியா இருக்கிறோம் அப்படின்றது சாத்தியப்படுது.
தலைவர் தளபதியாருடைய டாக் நீங்கள் பாருங்கள், அவங்க எல்லாத்துலேயுமே ஓப்பனாக நான் இதை செஞ்சிடுறேன் அதை செஞ்சிடுறேன்ட்டு அப்படியே டக்குன்னு சொல்ல மாட்டாங்க.
இப்போ நடந்த பாராட்டு விழாவிலையும் படிப்படியாக விஷயங்களை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு திருமண நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகள் கோரிக்கை வைக்கும் பொழுதும் அப்போ என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இதை ஆய்ந்து அறிந்து பரிசீலனை பண்ணி கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது முழுக்க முழுக்க இன்டலெக்சுவல் ஒர்க்குங்கிறத மாத்திரம் தளபதியார் அவர்கள் மிக தெளிவாக இருந்திருக்கிறாங்க. நான் எடுத்தோம் கவுத்தோன்ற பேச்செல்லாம் இல்லை. நீங்கள் ஒன்று கேட்டிங்கல்ல, நீங்கள்லாம் எப்படி அவர்களை ஏற்றுக்கிட்டீங்கன்ட்டு. அவர் பிறந்த நாளையும் அவர் லிட்டில் ஃப்ளவர் கான்வென்ட்டில் தான் கொண்டாடுவார். அது ஒன்று. இன்னொன்று ஒன்று, இன்றைக்கி இந்தியாவுடைய முதல் ஃபாரின் சர்வீஸ் ஆஃபீஸராக, IFS ஆஃபீஸராக ஒரு பார்வையற்ற மாற்றுத்திறனாளி இருக்கிறாங்க.
மாற்று
அவங்க நான் ஒரு நாள் எனக்கு உண்மையிலேயே ஷாக்கு, டெக்கன் கிரானிக்கலில் தான் பார்த்தேன்.
பெனோ.
அந்த பெனோசெஃபைனுடைய வீட்டுக்கு என்னுடைய பர்த்டேக்கு வருவீங்களா அப்படின்னு ஒரு வார்த்தையை கேட்டாங்க. நைட்டு 12 மணிக்கு துணை முதலமைச்சராக இருக்கும் பொழுது வீட்டுக்கே போயிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் என் வாழ்க்கையில் நான் பார்த்ததே கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு மனிதரா எப்படி இந்த மாதிரி இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நான் பார்த்து பார்த்து வியந்தது. இப்போ அந்த பொண்ணு அமெரிக்கா போய் பேசுகிறதுக்கும் தளபதியார் தான் முயற்சி எடுத்தாங்க. இன்றைக்கி இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு IFS ஆஃபீஸராக அவங்க இருக்கிறதுக்கும் தலைவர் தளபதியுடைய விஷயம் தான். அப்போ இவ்வளவு கருத்தும் கண்ணுமா இருந்து பார்க்கும் பொழுது நமக்கு அவங்க மேலே ஈர்ப்பு வரத்தானே செய்யும். நமக்கும் அப்படி நடக்காதான்ட்டு நான் கூட இன்னும் என் பர்த்டேக்கும் வர சொல்லி கேட்க போகிறேன்.
75 ஆண்டு கால கழகத்துடைய வரலாற்றில் எங்களுக்கும் ஒரு அணியை ஏற்படுத்தி தமிழர் தலைவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞருடைய வழியிலே எங்களுடைய தளபதியார் அவர்கள் எங்களுக்கு அணியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். கலைஞர் தொலைக்காட்சி வாயிலாக அணி தலைவராக தேர்வு செய்திருக்கின்ற அன்பு சகோதரர் தங்கம் அவர்களுக்கும், மாநில செயலாளராக தேர்வு செய்திருக்கின்ற அருமை சகோதரர் தீபக் அவர்களுக்கும் அனைத்து திராவிட முன்னேற்றக் கழக மாற்றுத்திறனாளிகளின் சார்பாக உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். 35 ஆண்டு காலம் நான் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் பல்வேறு பொறுப்புகளை வகித்து வருகின்றேன். கிளைக்கழகத்துடைய செயலாளர், இளைஞரணியுடைய செயலாளர், மாணவர்களுடைய செயலாளர், தொடர்ந்து நாங்கள் பணிகளை அரசியலிலே நாங்கள் பணி செய்து கொண்டிருக்கின்றோம். எங்கள் படைப்பிலே ஆண்டவன் எங்களை கைவிட்டாலும் எங்களை ஆண்ட தலைவர் கலைஞர் எங்களை கைவிடவில்லை. இந்தியாவிலே சொல்லப்போனால், இன்னும் தமிழகத்திலே சொல்லப்போனால், மாற்றுத்திறனாளிகள் ஒரு கழகத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கிறார்களே என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தில் மட்டும்தான். ஏதோ நாங்களும் ஒரு அணியை ஆரம்பிக்கிறோம்னு மற்றவங்களும் ஆரம்பிக்கலாம். ஆனால் முதலிலே சொல்லும் பொழுது அன்பு சகோதரர் தீபக் அவர்கள் சொன்னார், சுயமரியாதையை பற்றி பேசினார். சுயமரியாதை உள்ளவனுக்கு மட்டும்தான், சுயமரியாதை உள்ள கட்சிக்கு மட்டும்தான் அந்த சுயமரியாதை என்ன என்பதை மற்றவருடைய உணர்வை புரிந்து கொள்ள முடியும். எத்தனையோ நாங்கள் அரசியலில் ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுது மற்றவர்கள் எங்களை சொல்லுவார்கள், நல்லா இருக்கிறவங்க கூட நல்லா செயல்பட முடியல, நீ வந்து கட்சி கட்சின்னு சுற்றிட்டு இருக்க, நீ கட்சியில் என்ன செய்ய போகிற. அப்போ நாங்கள் யோசித்திருப்போம், இவங்க சொல்கிறது வந்து என்ன, இவங்க நாங்கள் எங்களால் சாதிக்க முடியும், அரசியலில் எங்களால் சாதிக்க முடியும். அதுக்கு ஒரு என்ன ஒரு இயக்கம் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற தலைவர்கள் மட்டும்தான் அதை அங்கீகரித்தார்கள், எங்களுடைய உழைப்பை அங்கீகரித்தார்கள். ஆனால் இன்று பிறகு நாங்கள் யோசித்து பார்த்தோம், என்ன திராவிட முன்னேற்ற கழகத்திலே நாங்கள் தொடர்ந்து நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறோமே. எங்களுடைய உழைப்பை பார்த்த அன்பு தளபதியார் அவர்கள் ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பு உலக மாற்றுத்திறனாளிகள் தினம் கோபாலபுரத்திலே தலைவர் கலைஞருடைய இல்லத்திலே எங்களுக்கெல்லாம் காலையிலே சிற்றுண்டி அளித்து எங்களுக்கு வாழ்த்து தெரிவித்து எங்களோடு இதே போன்று எங்களை உலாவிக் கொண்டிருக்கின்றார், பேசிக்கொண்டிருக்கின்றார். அப்பொழுது நான் தான் முதல் முதலில் தலைவரிடம் கேட்கின்றேன், அண்ணா எங்களுக்கு ஒரு அணி ஏற்படுத்தி கொடுங்க திமுகவில். அப்போ அவர் சொன்ன வார்த்தைகள் என்ன சொன்னாருன்னா, ஒரு அரசியல் கட்சி தலைவராக மட்டும் அவர் பேசலை, ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒரு மனிதராக பேசுகிறார். என்ன சொன்னார்? நீ சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன், நம்முடைய மாற்றுத்திறனாளிகள் அனைத்து கட்சியிலையும் இருக்காங்க. இப்போ வந்து வேறே ஒரு கட்சி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. நம்மை போன்ற மாற்றுத்திறனாளிகளோ அல்ல மற்ற மாற்றுத்திறனாளிகளோ போயிட்டு அங்கே போனால் ஒரு கட்சின்னு சொன்னு என்னுடைய மாற்றுத்திறனாளிகள் உதவி அவர்கள் செய்யாமல் விட்டுவிடுவார்களோ என்று ஒரு இருந்து தலைவர் எப்பொழுது அறிவித்திருப்பார் அந்த சொன்னார். அதன் பிறகு இப்பொழுது நாங்கள் அறிவிய கேட்ட பொழுது அவர் சொன்னாங்க, நான் யோசித்து பார்த்துருந்தேன், என்னடா இது நம்மளுடைய அணி தலைவர் கேட்டுகிட்டே இருக்கும் செயலியேன்ட்டு. அதன் பிறகு வந்து நம்முடைய தங்கம் அவர்களும் நம்முடைய தீபக் சார் அவர்களும் தன்னுடைய மாற்றுத்திறனாளிகளுக்காக குரல் கொடுத்து கொண்டிருந்தார்கள். தலைவர் பார்த்தார், யாரை போட்டால் எங்கே செய்ய முடியும். தலைவர் வந்து ஒரு சாதாரண தலைவர், உருவாக்கப்பட்ட தலைவர், உருவான தலைவர், தலைவர் கலைஞருடைய மகன். அதே போல் கரெக்டாக போட்டார், யாரை போட்டால் இந்த அணியை செயல்படுத்த முடியும், யார் இந்த இது திமுக மாற்றுத்திறனாளிகள் அணி மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கின்ற, இந்தியாவில் இருக்கின்ற, உலகத்தில் இருக்கின்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு கோரிக்கைகளை நிறைவேற்றுவது திராவிட முன்னேற்ற கழக மாற்றுத்திறனாளிகள் அணி. அதுக்கு சரியான நபர்களை தலைவர் தேர்வு செய்திருக்கிறார். அதற்காக நாங்கள் மீண்டும் மீண்டும் தலைவர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வணக்கம், என் பேர் மான்குமார். நான் தவழ்ந்து போகிற மாற்றுத்திறனாளி. போலியோவில் தான் எனக்கு பாதிக்கப்பட்டது. மாற்றுத்திறனாளி எதுக்காக உருவாக்கப்பட்டது? மாற்றுத்திறனாளி உரிமைக்காக உருவாக்கப்பட்டது. மாற்றுத்திறனாளி பாதுகாப்புக்காக உருவாக்கப்பட்டது. மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசியமைப்பை உருவாக்கப்பட்டது. மாற்றுத்திறனாளிகளுக்கு எண்ணற்ற நலத்திட்டங்களை அனைவருக்கும் விழிப்புணர்வு செய்வதற்காக இந்த அணி உருவாக்கப்பட்டது. மாற்றுத்திறனாளிகளுக்கான சட்டங்களை உருவாக்க தெரியப்படுத்துறதுக்காக இது உருவாக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, அரசியலமைப்பு சட்டத்தின் கீழே அதன் வாயிலாக உள்ளாட்சி அமைப்புகளை நியமன பொறுப்பு எடுத்து வந்து கொடுத்ததுக்கு அது அடுத்த அம்பேத்கராக நாங்கள் பார்க்கறதுக்காக செயலாற்றுறதுக்காகவும் இந்த மாற்றுத்திறனாளி அணி உருவாக்கப்பட்டது. எத்தனையோ கட்சிக்காரங்களை வந்து மாற்றுத்திறனாளி நான் இதை செஞ்சிருவோம், ஏன் 10 ஆண்டுகள் ஆண்டாங்க, இது வரைக்கும் மாற்றுத்திறனாளியை வந்து ஒரு பொருட்டாகவே நினைக்கல. ஆனால் இந்த ஆட்சியில் தான் 75 ஆண்டுகளுக்கு பிறகு மாற்றுத்திறனாளிகளுக்கு அனைத்து துறைகளிலும் சம வாய்ப்பு, சம கொள்கை, சமநிலை, சம நலத்திட்டங்கள் தேவை என்பதை பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு உருவாக்க வேண்டும்னா அது அரசியலில் தான் இருக்கணும், அவங்களுக்கான அணியை நம்ம கொடுக்கணுன்றத இந்த முதலமைச்சர் மட்டுமில்லை,
நம்ம கலைஞர் ஐயாவும் சரி, துணை முதலமைச்சரும் சரி, நம்ம அக்கா கனிமொழி அக்காவும் சரி, எல்லாருமே மாற்றுத்திறனாளிகளுக்கான பாதுகாப்புக்காக இந்த அணியை உருவாக்கணும் அப்படின்ட்டு முழுக்க முழுக்க முழு மூச்சாக செயல்பட்டு இந்த அணி உருவாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த இடத்துலையே பாருங்கள், எங்களுக்கு தலைவராக அரசியல் கற்றுக் கொடுக்க ஒரு தலைவர், அரசியலமைப்பு சட்டத்தை கற்றுக் கொடுக்க தலைமைச் செயலாளர் எங்களுக்காக. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பேராசிரியராக, இந்த பக்கம் அரசியல் ஆசனாக 2 பேரையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயே இருக்குது சமநிலை, இங்கே சமநிலை தான் இருக்குது, எந்த ஒரு சுயநலமும் இல்லை.
ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல வந்து வள்ளுவர் கோட்டம்ல நடந்த பாராட்டு விழா அப்படின்றது வந்து நிச்சயமா எந்த ஒரு மாநிலத்திலையும் இப்படி ஒரு பாராட்டு விழா வந்து ஒரு முதலமைச்சருக்கு நடந்திருக்குமா அப்படின்றது தெரியாது, நடந்திருக்காது அப்படின்றது தான் விஷயம். தமிழ்நாட்டுல முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கும் நடந்திருக்கு, தற்போது முதலமைச்சர் stalin அவர்களுக்கும் நடந்திருக்கு. அது ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு விஷயம். ஏன்னா அவ்வளவு ஆயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள், அது ஒரு நிகழ்ச்சியா மட்டுமல்லாமல் நெகிழ்ச்சியான ஒரு தருணங்களா இருந்தது. இப்போ அதன் மூலமா கிடைச்ச உணர்வு அப்படின்றது எப்படி இருந்தது?
ஒரு விளிம்பு நிலை மாற்றுத்திறனாளி அவன் பொது வாழ்க்கைக்கு வருவதற்கு சாதாரண மனிதனை ஒப்பிடும் பொழுது 40 மடங்கு அதிகமாக உழைக்கணும். அதாவதுங்க, பொது வாழ்க்கைக்கு வர்றதுக்கே 40 மடங்கு. அப்போ கட்சியில் அணி உருவாக்கி அதில் ஒரு குடிச்சியம் கொடுத்து அதுக்கு அவங்கள பேச வச்சு அவங்கள பொலிட்டிசைஸ் பண்ணி பதவிக்கு வர வைக்கிறதுங்கிறது, நான் இன்றைக்கும் சொல்கிறேன், எக்கனாமிக்கல் அண்ட் பொலிட்டிக்கல் வீக்லியில் நிச்சயம் எழுதுவார்கள். இது 200 மடங்கு கஷ்டமான விஷயத்தை அவங்க சரி பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அதை கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த பின்புலத்திலேருந்து இந்த பாராட்டு விழாவை பாருங்க, இது எவ்வளவு முக்கியமான விஷயம்.
பாதை செல்ல வேண்டிய தூரம் அப்படின்றது மிக நீண்ட தூர பயணம். இதற்கு உங்களுக்கு உறுதுணையா tamilnadu முதலமைச்சர் உங்க பயணத்துல உங்க கூடவே கை கோர்த்துட்டு நடந்து வராங்க. அதுதான் இன்னும் கூடுதலான ஒரு அழகான விஷயம். ஸோ இந்த ஒரு பயணம் இன்னும் நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்கு. இதுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க சொன்ன மாதிரி மற்றவர்கள், அதாவது இயல்பானவர்கள் புரிந்து கொள்வதற்கான காலம் அப்படின்றது அதிகமா தேவைப்படும். அந்த வழிகளும் அந்த விஷயங்களும் மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டுமே ஆழமா தெரிஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள். அதனால இதை பத்தி இன்னும் நம்ம நிறைய விஷயங்கள் பேச இருக்கிறோம். இன்னைக்கு இந்த ஒரு தருணத்துல நீங்க எல்லாருமே எங்ககிட்ட பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.